இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்று காலை முதல் மாலை வரை விறுவிறுப்பாக நடைபெற்றது. அது தொடர்பாக சற்று பேசலாம்.
ஆம் நேசமணி, ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்று காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று வாக்களிப்பு நிலையங்களில் நடைபெற்றது. தேர்தலில் மக்கள் மிக ஆர்வமான முறையில் காலை முதல் வாக்களித்ததை காண முடிந்தது. ஐந்து எழுபத்தி ஐந்து எண்பது வீதத்துக்குள் இந்த வாக்களிப்பு வீதம் அமைந்திருக்கிறது. ஆனால் இதுவரை தேர்தல் ஆணைக்குழு எத்தனை வீதம் வாக்களிப்பு பதிவாகியது என்பதை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனாலும் மாவட்டம் ரீதியாக எழுபது, எழுபத்தி ஐந்து, எண்பது, அறுபத்தொன்பது அப்படி அந்த அந்த அளவில் வாக்குப்பதிவு சதவீதங்கள் காணப்படுகின்றன.
ஆமாம், ஒரு இம்முறை தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்தார்கள். இன்றைய தினத்தில் வாக்களிப்பை பொறுத்தவரையில் எவ்வித பாரிய அசம்பாவிதங்களும் இல்லாமல் அமைதியான முறையில் இந்த தேர்தல் இடம்பெற்றதை காணக்கூடியதாக இருந்தது அல்லவா?
ஆ மிக அமைதியான முறையில் இந்த தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. போலீஸ் திணைக்களம், தேர்தல் ஆணைக்குழு மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்கள் அனைவரும் இந்த தேர்தல் மிக அமைதியாகவும் சுமூகமாகவும் நடைபெற்றதாக தெரிவித்திருக்கின்றனர். சிறு சிறு சம்பவங்கள் தொடர்பில் சிலர் பதினைந்து பதினேழு பேர் அளவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதனை தாண்டி இந்த தேர்தல் வரலாற்றில் மிக அமைதியான தேர்தலாக பதிவாகி இருக்கின்றது. இதற்காக சகல தரப்பினருக்கும் தேர்தல் ஆணைக்குழு நன்றியையும் தெரிவித்திருக்கின்றது.
ஆமாம், அதன் அடிப்படையில் இன்றைய தினத்தில் உங்களுக்கான பெறுபர்களை நாங்கள் உடனுக்குடன் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். பத்து அல்லது பதினோரு மணிக்கு மணி அளவில் எங்களுக்கு தபால் மூலமான வாக்குகளினுடைய பெறுபர்கள் கிடைக்கப்பெறும். எனவே நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு பெறுபர்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
தற்போது நான்கு மணி அளவில் தேர்தல் வாக்களிப்பு பணிகள் நிறைவடைந்தது. வாக்களிப்பு அதன் பின்னர் வாக்கு வாக்குச்சீட்டுகள் அடங்கிய வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் மிக பாதுகாப்பான முறையில் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இலங்கை முழுவதும் ஆயிரத்தி எண்ணூற்று பதிமூன்று வாக்கு வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு இந்த பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. நான்கு பதினைந்து மணியிலிருந்தே மாலை நான்கு பதினைந்து மணியிலிருந்தே தபால் மூலமான வாக்குகளை எண்ணுவதற்கான பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாட்டில் இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்கள் உள்ளன. அந்த இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களுக்குமான தபால் மூல வாக்களிப்பு எண்ணும் பணிகள் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் கூறியது போன்று பத்து மணி அல்லது பதினோரு மணி அளவில் முதலாவது தபால் மூல வாக்கு முடிவு வெளிவரலாம். அதனை நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கின்றோம். எனவே இலங்கை மற்றும் சர்வதேச மட்டத்தில் வீரகேசரியுடன் இணைந்திருக்கின்ற சகலரும் எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாங்கள் தேர்தல் முடிவு வரும் வந்தவுடன் உங்களுடன் அதனை பகிர்ந்து கொள்வதற்கும் அது தொடர்பான அனலிட்டிக் என்று கூறக்கூடிய அந்த ஆய்வு ரீதியான விடயங்களை வழங்குவதற்கும் தயாராக இருக்கின்றோம்.